ஒரு நிமிடத்தில் எட்டு லிட்டர் காத்து உள்ள போய் வெளியே வருது. உள்ள போகும்போது ஆக்சிஜன், வெளியே வரும்போது கார்பன் டை ஆக்சைடு. அப்ப நம்ம உடம்புல இருக்கிற ஒவ்வொரு செல்லுக்கும் காத்து வேணுமா? கொசுவத்திலிருந்து வர வாசம் கொசுக்கு விஷம் தானே. கொசுக்கு விஷம்னா நமக்கு என்ன பாயாசமா? உங்களுக்கு நீங்களே சூன்யம் வச்சுக்கிறீங்கன்னு அர்த்தம். இது இருக்கிற வரைக்கும் நோயெல்லாம் குணமாகாது. எங்க பிரான்ஸ் ஜெர்மன்லாம் போயிருக்கீங்களா? அங்க எவ்வளவு டெம்பரேச்சர் தெரியுமா? மைனஸ் அஞ்சு டிகிரி. குளு குளுன்னு இருக்கும். உள்ளெல்லாம் ஹீட்டர் போட்டு படுத்திருப்பாங்க. எல்லா நாடுகளிலும் குளிர் பிரதேசங்களிலும் ஜன்னலை முழுமையாக அடைக்க மாட்டார்கள். எல்லா ஜன்னல்லையும் சின்ன சின்ன ஹோல்ஸ் இருக்குங்க. பல பேருடைய நோய்க்கு என்ன தெரியுமா காரணம்? உடம்புல நல்லா காத்தே இல்லை. தண்ணியின் பிஹெச் வேல்யூவை உயர்த்தும், பிராண சக்தி கொடுக்கும். தண்ணி குடிக்கிறோம் இல்லைங்களா, அதுல பிராணன் இருக்குங்க. சிவப்பு கலர்ல ரத்த ஓட்டம் ஓடிட்டு இருக்கு இல்லைங்களா, அதுக்கு பக்கத்துல வெள்ளை நிறத்தில் ஒரு திரவம் ஓடுகிறது. இத பத்தி யாருமே பேசுறது இல்லைங்க. அதற்கு பெயர் நிணநீர், ஆங்கிலத்தில் லிம்பாட்டிக் லிக்விட். பாருங்க, ஒண்ணு வாக்கிங் போங்க, இல்ல ஜாக்கிங் போங்க, எக்ஸசைஸ் பண்ணுங்க, யோகா பண்ணுங்க, ஏதாவது பண்ணுங்க. எதுவுமே முடியலையா, யாருமே வீட்டில் இல்லாத போது ரெண்டு டான்ஸ் ஆடிருங்க. ஒயின் ஷாப்ல மட்டும் கூட்டம் அப்படியே குபு குபுன்னு நிக்குது. இந்த பக்கம் பார்த்தா மெடிக்கல் ஷாப்ல நிக்குது. யோகா சென்டர்ல யாருமே இல்லை. மூச்சு காற்று. யாரெல்லாம் கொசுக்கு பயந்து ஜன்னல் கதவை அடைச்சு பெட்ரூம்ல அடைச்ச ரூம்ல படுக்கிறீங்களோ நல்லாவே இருக்க மாட்டீங்க. ஒரு நிமிடத்தில் எட்டு லிட்டர் காத்து உள்ள போய் வெளியே வருது. உள்ள போகும்போது ஆக்சிஜன், வெளியே வரும்போது கார்பன் டை ஆக்சைடு. அப்ப நம்ம உடம்புல இருக்கிற ஒவ்வொரு செல்லுக்கும் காத்து வேணுமா? யாரெல்லாம் கொசுக்கு பயந்து ஜன்னல் கதவெல்லாம் அடைச்சிட்டு நைட்டு ஃபுல்லா படுக்கிறீங்களோ என்ன ஆகும் தெரியுமா? அரை மணி நேரம் மட்டும்தான் நல்லா காத்து உள்ள போயிருக்கும். அரை மணி நேரம் கழித்து அந்த ரூம்ல என்ன இருக்கும்? நம் உடம்பில் இருந்து வந்த கார்பன் டை ஆக்சைடு இருக்கும், கெட்ட காத்து. இந்த காத்தை ஏழரை மணி நேரம் சுவாசிச்சா நோய் வருமா வராதா? சிந்தியுங்கள். ஏங்க நான் சொல்றது புரியுதா இல்லையா? அடைச்ச ரூம்ல படுத்தா நோய் வருங்கிறது உங்களுக்கு புரியுதுங்களா? அடைச்ச ரூம்ல படுத்தாலே நோய் வரும்னு சொல்றேனே, சில பேர் அடைச்ச ரூம்ல கொசுவத்தி வேற பத்த வச்சிருப்பாங்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். கொசுவத்திலிருந்து வர்ற வாசம் விஷம் தானே. கொசு சாகுதா இல்லையா? ஏன் கொசு சாகுது? அது ரொம்ப சின்னது, இன்னைக்கே செத்துருது. நாம கொஞ்சம் பெருசு, கொஞ்சம் லேட் ஆகுது.
கொசுவத்திலிருந்து வர வாசம் கொசுக்கு விஷம் தானே. கொசுக்கு விஷம்னா நமக்கு என்ன பாயாசமா? கொசுவத்தி எல்லாம் யார் சாப்பிட்டு யாரெல்லாம் வச்சுட்டு வீட்டுல படுக்கிறீங்களோ உங்களுக்கு நீங்களே சூன்யம் வச்சுக்கிறீங்கன்னு அர்த்தம். இது இருக்கிற வரைக்கும் நோயெல்லாம் குணமாகாது. இனிமேல் கொசுவத்தி எல்லாம் பத்த வைக்காதீங்க, கடிச்சு சாப்பிட்டு படுத்துங்க. ரெண்டும் ஒரே எஃபெக்ட் தான், பெரிய வித்தியாசம் எல்லாம் கிடையாது. கொசுவத்தி பயன்படுத்தக்கூடாது. இப்போ கொசுவத்தியில புதுசா வந்திருக்குது லிக்விட் ரிஃபலன்ட்னு சொல்லி பிளக்ல சொருகிறது. ஆல் அவுட்டு. அவன் தெளிவா பேர் வச்சிருக்காங்க, ஆளு அவுட்டுன்னு சொல்றான். நமக்கு தான் இத்தனை வருஷமா புரியல. புதுசா ஒண்ணு வந்திருக்கு, ஓடமாஸ். நைட்டு தூங்குறதுக்கு முன்னால அதை பிதுக்கி, அதென்ன சந்தனமா இல்ல ஜவ்வாதா, ஏன் வந்து கடிக்க மாட்டேங்குது? அது விஷம். அந்த விஷத்தை மூஞ்சில தடவி போட நல்லாவா இருக்கும்? கொசுவத்தி பயன்படுத்தக்கூடாது. அடைத்த அறையில் படுக்கக்கூடாது. பெட்ஷீட்டை தலையோட போத்தி சில பேர் படுப்பாங்க, இது ரொம்ப கொடுமை. யோசிச்சு பாருங்க, பெட்ஷீட்டை தலையோட போத்தி படுத்தா உள்ளுக்குள்ள ஒரே காத்து சுத்திட்டு இருக்குமா? ஒருவேளை நைட்டு சில பல சம்பவங்கள் உள்ள நடந்துருச்சுன்னா அந்த வாசம் நைட்டு ஃபுல்லா நீங்க தானே சுவாசிப்பீங்க. புரியுதா? யோசிச்சு பாருங்க. இரவு தூங்கும் பொழுது நமது மூக்குக்கும் இந்த அறைக்கும் சம்பந்தம் இருக்க வேண்டும், கனெக்ஷன் இருக்கணும். அறைக்கும் வெளிக்காற்றுக்கும் சம்பந்தம் இருக்கணுங்க. எங்க பிரான்ஸ் ஜெர்மன்லாம் போயிருக்கீங்களா? அங்க எவ்வளவு டெம்பரேச்சர் தெரியுமா? மைனஸ் அஞ்சு டிகிரி, குளு குளுன்னு இருக்கும். உள்ளெல்லாம் ஹீட்டர் போட்டு படுத்திருப்பாங்க. எல்லா நாடுகளிலும் குளிர் பிரதேசங்களிலும் ஜன்னலை முழுமையாக அடைக்க மாட்டார்கள். எல்லா ஜன்னல்லையும் சின்ன சின்ன ஹோல்ஸ் இருக்குங்க. நீங்க போய் பாருங்க, ஆச்சரியமா இருக்குங்க. நம்ம ஊர்ல அடைச்சு அடைச்சு படுக்கிறீங்கல்ல, மைனஸ் அஞ்சு டிகிரிங்க பனி பொழிகிற ஜெர்மன் பிரான்ஸ்லயே ஜன்னலை முழுமையாக அடைக்க மாட்டார்கள், நடுவுல கேப் இருக்கும். நம்ம ஊர்ல இருந்து போன புத்திசாலிகள் அதை பிளாஸ்டிக் ஸ்டிக்கர் வச்சு அடைத்திருக்கிறார்கள். காத்து ரொம்ப முக்கியங்க. இவருங்க பல பேர்த்தோட நோய்க்கு என்ன தெரியுமா காரணம்? உடம்புல நல்ல காத்தே இல்லை. காரணம் அடைத்த அறையில் படுப்பது, பெட்ஷீட்டை தலையோடு போத்தி படுப்பது, கொசுவத்தி ஆல் அவுட்டு குட் நைட்டு பயன்படுத்துவது. இதை எப்ப நிறுத்துறீங்களோ தானா நோய் குணமாகும். காற்றை விட ஒரு மருந்து உலகத்தில் கிடையாது. குடிக்கிற தண்ணிங்க, குடிக்கிற தண்ணிங்க வாய் வாய் வச்சு குடிச்சா நோய் குணமாகும். அண்ணாந்து குடிச்சா நோய் வரும். சில பேர் அங்கிருந்து ஊத்துவாங்க, வாட்டர் ஃபால்ஸ் மாதிரி, அது அங்கிருந்து வரும்.
குடிக்கிற தண்ணிய மண்பானையில் வைச்சு குடியுங்கள். மண்பானை தண்ணியின் பிஹெச் வேல்யூவை உயர்த்தும், பிராண சக்தி கொடுக்கும். தண்ணி குடிக்கிறோம் இல்லைங்களா, அதுல பிராணன் இருக்குங்க. யாருக்காவது நம்பிக்கை இல்லைன்னா ஒரு ஐடியா சொல்றேங்க. கடையில விற்கிது மினரல் வாட்டரு, டப்பா தண்ணி, அதை வாங்கிட்டு வந்து உங்க வீட்டுல மீன் தொட்டி இருக்கு இல்லைங்களா, மீன் தொட்டியில மினரல் வாட்டர் ஊத்திட்டு கேன் தண்ணி டப்பா தண்ணி இருக்கு இல்லையா, அதை ஊத்தி மீனை போடுங்க. எல்லா மீனும் நாளே நாளா செத்து போயிடும். யாராவது ஊத்தி பார்த்துருக்கீங்களா? உயிரோட இருக்காதுங்க. மீன் தொட்டிக்கு என்ன என்ன தண்ணி ஊத்துறீங்க? குழா தண்ணி, போர் தண்ணி ஊத்துறீங்களா இல்லைங்களா? ஏன் சிந்திங்க? ஏன்னா அந்த தண்ணியில ஒண்ணுமே இல்லைங்க, ஒரு உயிர் வாழ்றதுக்கு ஒண்ணுமே இல்லைங்க. ஆனா நம்ம மனுஷன்லாம் குடிச்சிட்டு இருப்போம். காமெடி என்னன்னா, வீட்டுக்குள்ள மனுஷனுங்கெல்லாம் லூசு மனுஷனுங்கெல்லாம் டப்பா தண்ணி வாங்கி குடிச்சிட்டு இருப்பாங்க. புத்திசாலி மீனுக்கு மட்டும் நல்ல தண்ணி ஊத்தி வச்சிருப்பாங்க. இதாங்க வேடிக்கை விந்தையா இருக்கும். குடிக்கிற தண்ணியில பிஹெச் வேல்யூ இருக்கணும், பிராணன் இருக்கணும். ஒண்ணு சொல்லட்டுங்களா? காற்றை தண்ணீருக்குள் விட்டால் தண்ணீர் சுத்தமாகிவிடும். எங்க ஏர் ஃபில்டர்னு கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லைங்களா? நான் ஸ்கூல்ல படிக்கும் போதெல்லாம் படிச்சிருக்கேங்க. மெட்ரோ வாட்டர் இருக்கு சென்னையில, நாங்க ஸ்கூல்ல படிக்கும் போது டூர் போயிருக்கிறேன். அங்க காத்து மூலமா தான் அங்க சுத்தம் பண்ணுவாங்க. ரீசெண்டா நான் ஒரு ஊருக்கு போனேன். அங்க பக்கத்துல ஒரு பெரிய ஒரு சிமெண்ட்ல ஒண்ணு செஞ்சு மேல இருந்து தண்ணி ஊத்தி கவர்மெண்ட்டுக்கு அந்த தண்ணி வந்து அந்த சிமெண்ட் வழியா வந்து போயிட்டு இருக்கு. எதுக்குன்னு கேட்டா ஏர் ஃபில்டருங்க. இங்க பாருங்க, மண்பானை வாங்குங்க, குடிக்கிற தண்ணியை உள்ள ஊத்துங்க. மீன் தொட்டிக்குள்ள ஒரு மோட்டார் வச்சிருக்கீங்க இல்லையா, ஏர் பம்ப்னு சொல்லுவாங்க, இருநூறு ரூபா வருங்க. உடனே மீன் தொட்டிக்குள் வைக்கப்படும் ஏர் பம்ப் இருநூறு ரூபா கொடுத்து வாங்குங்க. குடிக்கிற தண்ணி எந்த டப்பால ஊத்தி வச்சிருக்கீங்களோ அதுக்குள்ள அந்த ஏர் பம்ப் போட்டு விட்டுருங்க. இருபத்தி நாலு மணி நேரம் ஓட விடுங்க. அந்த தண்ணி எடுத்து ஒரு டம்ளர் குடிச்சா நூறு டம்ளர் குடிச்ச மாதிரி இருக்கும். காற்றை தண்ணீருக்குள் விட்டால் தண்ணீர் சுத்தமடையும், சக்தி அதிகரிக்கும். சாதாரண விஷயங்க. குடிக்கிற தண்ணியில பிராணன் இருக்கணும். அடுத்தது உடல் உழைப்புங்க. இங்க பாருங்க, நம்ம உடம்புல ரத்த ஓட்டம் ஓடுது இல்லைங்களா? ரத்த ஓட்டத்தை பம்ப் பண்றதுக்கு யார் இருக்காங்க? இருதயம்.
இங்க பாருங்க, சிவப்பு கலர்ல ரத்த ஓட்டம் ஓடிட்டு இருக்கு இல்லைங்களா? அதுக்கு பக்கத்துல வெள்ளை நிறத்தில் ஒரு திரவம் ஓடுகிறது. இத பத்தி யாருமே பேசுறது இல்லைங்க. அதற்கு பெயர் நிணநீர், ஆங்கிலத்தில் லிம்பாட்டிக் லிக்விட். திடீர்னு தீப்புண் பட்டா வெள்ளையா வந்து சீல் பிடிக்குது இல்லையா? நம்ம என்ன பண்ணுவோம்? பிதுக்கி விட்டுருவோம், சீல் பிடிச்சிருச்சுன்னு. ஏங்க, அந்த வெள்ளை வந்து சீல் இல்லைங்க, அந்த இடத்த குணப்படுத்த வந்த மருந்து. காதுல வெள்ளையா வருது இல்லையா, சில பேர்த்துக்கு வெளிச்சின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அது நோய் இல்லைங்க, அங்க இருக்கிற நோயை குணப்படுத்த வந்த மருந்து குணப்படுத்தி முடிச்சுட்டு வெளியே வருதுங்க. எப்பப்பெல்லாம் வெள்ளையா ஒரு இடத்துல நீர் வந்து நிக்குதோ அதுக்கு பேரு நிணநீருங்க, லிம்பாட்டிக் லிக்விடுங்க. அது நம்ம உடம்புல குணப்படுத்த வந்த மருந்துங்க. ரத்த ஓட்டம் எங்கெங்கெல்லாம் ஓடுதோ கூடவே இந்த வெள்ளை நீர் ஓடிக்கிட்டே இருக்குதுங்க நம்ம உடம்புல. எல்லாரும் நல்லா புரிஞ்சுக்குங்க, யாரெல்லாம் உடம்புக்கு வேலை கொடுத்துக்கிட்டே இருக்கீங்களோ அது ஓடிக்கிட்டே இருக்கும், நின்னா நின்றும். ரத்தத்தை பம்ப் பண்றதுக்கு இருதயம் இருக்கு, நிணநீரை பம்ப் பண்றதுக்கு இருதயம் இல்ல, அது உடல் இயக்கம் தான் அதற்கு இருதயம். ஏங்க, ஹெச்எம்டில ஒரு வாட்ச் விட்டுருப்பாங்க, ஆட்டோமேட்டிக் வாட்ச்னு பேருங்க. நான் சின்ன ஸ்கூல்ல படிக்கும் போதெல்லாம் கட்டியிருப்பேன். அது கையில கட்டினா ஓடு, கழட்டி வச்சா ஓடாது. அந்த மாதிரி வாட்ச் எல்லாம் பார்த்திருப்பீங்களா இல்லையா? அந்த வாட்ச் எப்படிங்க ஓடுது? பேட்டரியே இருக்காதுங்க. கையில கட்டினா ஓடு, கழட்டி வச்சா ஓடாது. ஏன்? அசைவே இல்லைன்னா இயக்கம் இல்லை, அசைவு இருந்தா இயங்குது இல்லையா? இதே தத்துவம் தான் உடல். நமது உடலில் உள்ள தத்துவம் என்னன்னா ஒரு ஆட்டோமேட்டிக் வாட்ச் மாதிரிங்க. யாரெல்லாம் உடம்புக்கு வேலை கொடுத்துட்டு இருக்காங்களோ நிலையில் ஓடி போய் எல்லா நோயை குணப்படுத்திக்கிட்டே இருக்கும். சும்மா உட்கார்ந்தா நோய் வரும். சில பேரு ஓவரா வேலை செய்வாங்கங்க, ரெஸ்டே இல்லாம, அவங்களுக்கும் நோய் வருங்க. மிகினும் குறையினும் நோய் செய்யும். உழைப்பு அதிகமா இருந்தாலும் வியாதிங்க, கம்மியா இருந்தாலும் வியாதிங்க. அளவா இருந்தா ஆரோக்கியம். அதனால இந்த அதிகமா வேலை செய்யறாங்களே சில பேர் இருப்பாங்கங்க, ரெஸ்டே எடுக்க மாட்டாங்க, வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்கங்க. அவங்களுக்கு என்ன தெரியுமா வைத்தியம்? ரெஸ்ட் எடுங்கன்னு சொல்லுவேன். நல்லா புரிஞ்சுக்குங்க. அதிக வேலை செய்யறவங்களுக்கு என்ன வைத்தியம்? ரெஸ்ட் எடுங்க. சில பேர் இருப்பாங்க, ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து டயர்டாகி, சாப்பிட்டு ரெஸ்ட் எடுத்து டயர்டாகி, தூங்கி ரெஸ்ட் எடுத்து டயர்டாகி, ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து டயர்டாகி இருப்பாங்க சில பேர். இவங்களுக்கெல்லாம் வேலை செய்யுங்க. அநேகமாக இந்த இரண்டாவது கேட்டகரியில் உள்ளவர்கள் தான் அதிகமாக இருப்பார்கள் என்று நினைக்கிறேன். எனவே நீங்களாக பார்த்து உடம்பை ஆட்டி காப்பாற்றிக் கொள்ளுமாறு கணம் கோட்டர் அவர்களை கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இங்க பாருங்க, வாக்கிங் போங்க, ஜாக்கிங் போங்க, எக்ஸசைஸ் பண்ணுங்க. உடம்புக்கு வேலை கொடுத்தீங்கன்னா உடம்புல வந்து ரத்த ஓட்டம் ஒழுங்கா இருக்கும், ஆரோக்கியமா இருக்கலாம். பல பேர்த்துக்கு ஏன் தெரியுமா நோய் வந்திருக்கு? உடம்புக்கு வேலையே கொடுக்கறது இல்லைங்க. ஏங்க கழுத்தை கூட யாரும் திருப்புறதே இல்லைங்க. பின்னால யாராவது கூப்பிட்டா எப்படிங்க திரும்பணும்? பொதுவா ஒரு குழந்தைய கூப்பிடுங்களேன், பின்னால் இருக்க குழந்தை, ஒரு குழந்தை கூப்பிடுங்களேன், இப்படி திரும்பி பாத்துருக்கீங்களா? நம்ம அப்படி யாராவது கூப்பிட்டாங்கன்னா மொத்த பாடி போகும், அவ்வளவுதான். அந்த முதுகு திரும்பவே திரும்பாது. சில பேருக்கு கீழே உட்கார சொல்லுங்க, <laughs> பெருமையா, நானா உட்கார்ந்து நாற்பது வருஷம் ஆச்சு, எப்படி நல்லா இருப்பீங்க? முதல்ல நில்லு, அதுக்கப்புறம் சொல்லு அப்படிங்கிற மாதிரி முதல்ல சமணங்கள் போட்டு உட்கார்ந்து எந்திரிங்க சொந்தமா. அதுவே முடியலைங்க, அப்புறம் வந்து சிகிச்சைக்கு எதுக்கு வரீங்க? உங்க உடம்பு அப்படியே கெடுத்து வச்சிருக்கீங்க, நான் குறை சொல்லிங்க, வேற வழி இல்லை, சரி பண்ணாதாங்க சரி பண்ண முடியும். சொந்தமா உட்கார முடியலைங்க, எந்திரிக்க முடியலைங்க, அப்போ அதை சரி பண்ணாதான் நோய் குணமாகும். இங்க பாருங்க, மரியாதையா சொல்றேன், வாக்கிங் போங்க. இப்படி சொல்ல வேண்டியது இருக்குங்க. ஒண்ணு வாக்கிங் போங்க, ஜாக்கிங் போங்க, எக்ஸசைஸ் பண்ணுங்க, யோகா பண்ணுங்க, எதையாவது பண்ணு, உடம்பு ஆட்டுங்க. இங்க பாருங்க, நீங்களா ஆட்டிக்கிட்டீங்கன்னா நோய் வராது. இல்லைன்னா யாராவது வீட்டுல வந்து ஆட்டி விடுவாங்க, பிசியோதெரபி. எனக்கு ஒருத்தர் டெய்லி வந்து ஆட்டி விடுறாரு, வெக்கமா இல்ல? அதுக்கு ஐநூறு ரூபாய் ஃபீஸ் வேற. அவரு நீங்களா நானே வந்து ஆட்டி விடுறேன் அப்படி, ஓகே. ஏங்க அவமானமா இருக்குங்க. உங்க கையாட்டுருக்கு காலாட்டுருக்கு ஒருத்தர் வீட்டுக்கு வராரு. இங்க பாருங்க, ஒண்ணு வாக்கிங் போங்க, இல்ல ஜாக்கிங் போங்க, எக்ஸசைஸ் பண்ணுங்க, யோகா பண்ணுங்க, ஏதாவது பண்ணுங்க. எதுவுமே முடியலையா, யாருமே வீட்டுல இல்லாத போது ரெண்டு டான்ஸ் ஆடிருங்க. ஏதாவது குத்துப்பாட்டு போட்டு ரெண்டு டான்ஸ் ஆடிருங்க. ஏங்க டான்ஸ் எல்லாம் தெரியலன்னு சொன்னா டான்ஸே தெரியலையா, செந்தில் டான்ஸ் ஆடுங்க. ஹவா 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 ஏ ஹவா அப்படின்னு சும்மா விட மாட்டுங்க, நோயெல்லாம் குணமாயிருங்க. பல பேரு மூட்டு தேஞ்சு போச்சாமா, தேஞ்சு போகல, துரு பிடிச்சு போச்சு. வேற எங்க போய் சொல்லுங்க தேஞ்சு போச்சு. வேலை செஞ்சாதான் தேஞ்சு போச்சு. டெய்லருக்கு டெய்லருக்கு மூணு மூட்டு வலி வந்தாலும் தேஞ்சு போச்சுன்னு சொல்லுவேன். உட்கார்ந்த இடத்துல சோபால உட்காந்துட்டு மூட்டு தேஞ்சு போச்சுங்க, அப்படி பொய்யுங்க, துருப்பிடிச்சு போச்சுங்க வேலை கொடுக்காம. ஏங்க முதுகு எலும்பெல்லாம் தேஞ்செல்லாம் போகாது, வேலை கொடுக்காம துருப்பிடிச்சுதான் போகுது. அதனால மறுபடியும் சொல்றேன், யோகா சென்டருக்கு போங்க. ரோடு ரோடுக்கு யோகா சென்டர் வச்சிருக்காங்க, யாருமே போறது இல்லைங்க. ஒயின் ஷாப்ல மட்டும் கூட்டம் அப்படியே குபு குபுன்னு நிக்குது. இந்த பக்கம் பார்த்தா மெடிக்கல் ஷாப்ல நிக்குது. யோகா சென்டர்ல யாருமே இல்லை, ஆர்கானிக் ஷாப்ல யாருமே இல்லை. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். எனவே உழைப்பு நம்ம முக்கியங்க. நீங்க உழைச்சு பாருங்களேன், உடம்புக்கு வேலை ஹாப்பியா இருக்குங்க.
பல பேத்துக்கு ஏன் தெரியுமா தூக்கம் வர்றதில்ல? நீங்க உடலுக்கு வேலையே கொடுக்கறது இல்லைங்க. உடம்புக்கு வேலை கொடுத்தாதான் தூக்கம் வரும். யாருக்காவது தூக்கம் வரலையா? நான் தூங்கி பத்து வருஷம் ஆகுதுன்னு சொல்றீங்களா? என்கிட்ட வாங்க, நான் தூங்க வச்சு காட்டுறேன். இன்னைக்கு தூங்க வச்சு காட்டுறேங்க. இங்கிருந்து உளுந்தூர்பேட்டை வரைக்கும் நடந்தே கூட்டிட்டு போவேன். அங்க போய் படுக்க சொல்லுவேன், படுத்த உடனே தூங்கிடுவீங்க. இன்னைக்கு மட்டும் எப்படி தூங்க வந்துச்சு? உழைச்சா தூக்கம் வரும். உழைக்கிறதே இல்லைங்க. தண்ணி, குடிக்கும் தண்ணீர் மருந்து, இழுக்கும் மூச்சுக்காற்று மருந்து, உழைப்பு மருந்து. சாப்பாடு, தண்ணி, தூக்கம், மூச்சுக்காத்து, உழைப்பு, மனம் எல்லாமே மருந்துங்க. சரி, அடுத்த தூக்கத்துக்கு வருவாங்க. இங்க பாருங்க, யாரெல்லாம் தன்னை மறந்து தூங்குறீங்களோ நீங்க ஹாப்பியா இருப்பீங்க, ஆரோக்கியமா இருப்பீங்க.